வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். பட்டினத்தாருடைய ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒன்று என்று இரு, தெய்வம் உண்டு என்று இரு. என்ன சொல்றாரு? மனசுகிட்ட சொல்றாரு, மனமே தெய்வம் ஒன்று என்று நீ நம்பு. அடுத்து என்ன சொல்றாரு? தெய்வம் இருக்கிறத நம்பு. முதல்ல தெய்வம் ஒன்றுங்கிறத புரிஞ்சுக்கோ, நம்பு. அதுக்கப்புறம் தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத நம்பு. அதற்கடுத்து என்ன சொல்றாரு? உயர் செல்வம் எல்லாம் அன்று என்று இரு. நம்ம கிட்ட வச்சிருக்கோம் இல்லையா உயர்ந்த செல்வம், காசு பணம், அது எல்லாமே நிலையானது கிடையாது அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. அடுத்து என்ன சொல்றாரு? பசித்தோர் முகம் பார். பசியோட யாராவது வந்தாங்கன்னா ஏறெடுத்து அவங்கள பார்த்து அவங்களுக்கு உதவி செய். அடுத்து நல்லறமும் நட்பும் நன்றி என்று இரு. நல்ல அறச்செயல்கள் செய்கிறார். அறச்செயல்கள்னா பிறருக்கு உதவி செய்யறது, தர்மம் செய்யறது, நல்ல செயல்களை எல்லாம் செய்யறத அறச்செயல்கள்னு நம்ம சொல்லலாம். அப்படியாக நல்ல அறச்செயல்களை செய்யி நல்ல நட்போடு இரு. இது எல்லாமே உனக்கு நன்மை செய்யும். நீ செய்யக்கூடிய அறச்செயல்களும் உன்னுடைய நட்பும் உனக்கு எப்பொழுதுமே நன்மை செய்யும் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. அதற்கப்புறம் என்ன சொல்கிறாரு? நடு நீங்காமலே, நடு நீங்காமல் இருக்கணும். எப்படிப்பட்ட சூழல்லையும் நம்ம நடுவு நிலைமையிலேருந்து நீங்கக்கூடாது. இப்போ உங்கள்கிட்ட ஒருத்தர் நியாயம் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க உனக்கு ஆனவங்களா ஆகாதவங்களா, உனக்கு பிடிச்சவங்களா பிடிக்காதவங்களான்னு பார்க்கக்கூடாது. நேர்மையான முறையிலிருந்து நீ தீர்ப்பு சொல்லணும். நடுவு நிலைமையிலிருந்து ஒருபோதும் மாறக்கூடாது. அதற்கு அடுத்தபடி என்ன சொல்கிறாரு? இட்டபடி என்று என்றும் இரு. இட்டபடி நமக்கு விதி இதுதான் போட்டிருக்குது, எல்லாமே நடக்கும் அப்படின்னு எப்பொழுதுமே இரு. இதுவே நான் உனக்கு கூறும் அறவுரை. இதுதான் நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. இதுவே இரு மனமே உனக்கே உபதேசம் இதுன்னு சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு? மனசு கட்ட மனமே, தெய்வம் ஒன்றுன்னு நம்பு, தெய்வம் இருக்குதுங்கிறத நம்பு, உயர்ந்த செல்வம் எல்லாம் நிலையானது இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துக்கோ. பசியோடு வந்தவங்க முகத்தை பார்த்து அவங்களுக்கு உதவி செய்ய, நல்ல அறச்செயல்கள் செய்ய, நல்ல நட்போட இரு. அது எப்பவுமே உனக்கு நன்மை செய்யணும்னு புரிஞ்சுக்கோ. எந்த நிலையிலும் நடுவு நிலைமையிலிருந்து மாறி போயிடாத. விதி வகுத்தபடி எல்லாமே நடக்கும் அப்படின்னு எப்பொழுது இரு. இதுவே நான் உனக்கு கூறுகின்ற அறவுரை அப்படின்னு பட்டினத்தார் இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார்.